இயல்பான குணம் என்பது ஒருவரின் இயற்கை இயல்பை காட்டும். ஏன் இன்னும் சொல்லப்போனால் இயல்பான குணம் கொண்டவனே மிகவும் சாதுரியம் கொண்டவனாக இருப்பான். ஏனென்றால் தனது சொந்த குணத்தை இந்த அகிலத்திற்கு பறைசாற்றும் பொழுது நிச்சயம் அவனால் செய்ய முடிந்த காரியம், செய்ய முடியாத காரியமும் இந்த அகிலத்திற்கு எளிதில் புலப்படும். இதை வைத்து உன்னிடம் எந்த பொறுப்பை ஒப்படைக்கலாம் என்று இந்த அகிலம் எளிதில் அறிந்து கொள்ளும். நீ உனது குணத்தை மாற்றி அடுத்தவருக்காக வாழ நினைத்தால் உன்னுடைய குணத்திற்கு ஏற்ற செயலை செய்யாமல் நீ யாரைப் போல் மாறினாயோ அவர்கள் செய்யும் செயலே உனக்கு கிடைக்கும். அந்த சமயம் அந்த செயலை உன்னால் செய்ய முடியாமல் கூட போகலாம். ஏனென்றால் நீ அடுத்தவர் போல் உன்னுடைய குணத்தை மாற்றுவது இயல்புதான். ஆனால் யாரைப் போல் மாறினாயோ அவர்கள் செய்யும் செயல் உன்னால் செய்ய முடியாமல் கூட போகலாம். அந்த சமயம் உன் இயல்பான சொந்த குணத்திற்கு கிடைக்கும் மதிப்பும் வேலையும் தான் நிச்சயம் உன்னை நீண்ட நாள் நிலைத்து நிற்கச் செய்யும். எனவே நீ உன் சுய அடையாளத்தை முடிந்தவரை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. உன் குணத்தில் இருக்கும் சிறு சிறு குறைகளையும் தவறுகளையும் வேண்டுமென்றால் மாற்றி அமைத்துக்கொள். ஆனால் முழுமையாக உன் குணத்தை மாற்றுவது என்பது நீ யார் என்ற அடையாளம் உனக்கே தெரியாமல் போய்விடும். உன்னை பற்றி உனக்கே தெரியாத போது நிச்சயம் இந்த உலகிற்கு உன் சொந்த அடையாளம் தெரியாமல் போய்விடும். உனது பிறந்த பெயர் எவ்வளவு முக்கியமோ அதுபோல உன் சொந்த குணமும் மிக மிக முக்கியமான ஒன்று. உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒன்றை நிச்சயம் புறந்தள்ளாதே. உனது அடையாளத்தை காட்டும் அஸ்திவாரமே இயல்பான குணம்தான். அதை விட்டுவிடாமல் காப்பதற்கு முடிந்தவரை போராடு. அதை விடுத்து இந்த உலகில் போராடுவதற்காக உன் இயல்பை விட்டுவிடாதே. இயல்பான குணத்தை தக்க வைத்துக் கொள்வது என்பது மிகவும் எளிது. அதற்கு நீ இயல்பாக இருந்தாலே போதுமானது. மற்றவை அனைத்தும் உன் கைவந்து சேரும். உன் குணத்திற்கு ஏற்ற இயன்ற காரியத்தை மட்டும் புரி. இந்த புவி இருக்கும் வரையில் உனது பெயரும் புகழும் நிலைத்து நிற்கும். அன்பை பகிர்ந்து கொள்ள கற்றுக்கொள். உன் உற்றார் உறவினரிடம் அன்பாக பழகி பேசு. புதிதான அரிய மற்றும் நன்மை தரும் காரியங்களை கற்றுக்கொள்.
உன்னை யாருக்காகவும் மாற்றிக்கொள்ளாதே. ஏனெனில் உனது சுய அடையாளம் என்பது மிகவும் முக்கியம். அத்தியாவசிய தேவைகளைப் போலவே இயல்பான குணமும் அத்தியாவசிய ஒன்றாக கருதப்படுகிறது. உனக்கு அனைத்தையும் கொண்டு வந்து தரும் அற்புத சக்தி இயல்பான குணத்திற்கு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய சொந்த பாணியில் ஒரு செயலை செய்து முடிப்பவரே அதிக தன்னம்பிக்கையும் மன வலிமையும் பேராற்றல் மிக்கவருமாக கருதப்படுவார். தன்னுடைய சாயலிலே அடுத்தவர் போல் மாறாது நின்று சாதிப்பது சற்று கடினம்தான். ஆனால் இயல்பான குணத்தில் நின்று நிலைநாட்டும் வெற்றியானது பெரிதும் பேசப்படும். அவருக்கென்று கிடைக்கும் மரியாதையே தனி.